Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் விரும்புகிற உங்களோட பர்சன், அதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால பிரிஞ்சிருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ரீசன்னால உங்களை பிரிஞ்சிருக்கலாம், இல்லை உங்களோட வேண்டவே வேண்டாம் இந்த ரிலேஷன்ஷிப் ஒர்க் அவுட் ஆகாதுன்னு சொல்லி கூட பிரிஞ்சிருக்கலாம். அப்படிப்பட்ட பர்சன் எப்போ உங்களை தேடி வருவாங்க அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். Early morning workshop as usual ரொம்பவே சூப்பராக மிராக்கலாக போயிட்டுருக்கு. நிறைய மிராக்கல் சக்ஸஸ் ஸ்டோரிஸ் யூனிவர்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. யூனிவர்ஸ் கோடான கோடி நன்றிகள். ஸோ எல்லாருமே வந்து ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களோட கோலும் சக்ஸஸ் ஆகும். இதை வந்து ஏன் நான் டெய்லி மென்ஷன் பண்ணுறேன்னா, அவ்வளோ மிராக்கல்ஸ் எல்லாரோட லைஃப்லையும் நடக்குது. மைண்ட் செட்டில் நல்லா சேஞ்சஸ் வருது. ஸோ கண்டிப்பாக பண்ணுங்கள், எல்லாருக்குமே சக்ஸஸ் கிடைக்கும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்மளுடைய பர்சனை அடையிறதுக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். எப்போ எக்ஸாக்டாக அந்த பர்சன் நம்மளை தேடி வருவாங்க அப்படிங்கிற டவுட் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கலாம். நான் எப்பவுமே எல்லா வீடியோலையும் சொல்கிற விஷயம் என்னென்னா, மாற்றங்கிறது நம்மக்கிட்ட இருந்து உருவாகும். ஏதாவது ஒரு விஷயம் நம்மக்கிட்ட வந்து மிஸ்மேட்சாக இருந்திருக்கும். லவ்வுங்கிற எனர்ஜிக்கு ஆப்போசிட் எனர்ஜியோ இல்லை நம்மளோட மைண்ட் செட்லேயோ ஏதாவது ஒரு மிஸ்டேக்ஸ் இருந்திருக்கும். அதனால தான் நம்ம இருக்கிற வாழ்க்கையை இப்போ நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை அட்ராக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்மக்கிட்ட சேஞ்ச் வந்துருச்சுன்னா நமக்கான பர்சன் சீக்கிரமாக தேடி வந்துருவாங்க அப்படிங்கிறத நிறையா வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இங்கே வந்து நீங்கள் எப்பவுமே உங்களுக்கான பர்சன் அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு உங்களோட கண்ணோட்டத்தை மாற்றி உங்ககிட்ட பாசிட்டிவ் சேஞ்சஸ் கொண்டு வரும்போது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். அந்த எனர்ஜியை வச்சு தான் உங்களுக்கான பர்சனை நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியுங்கிறத நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். ஏன்னா நம்மளோட வாழ்க்கையில் ஒவ்வொரு செகண்டும் நம்ம அட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாத்தையுமே அட்ராக்ட் பண்ணுற பவர் நமக்குள்ளே இருக்குது. நம்மளோட எனர்ஜியை கரெக்டாக மாற்றிட்டோம், நம்மளுடைய பர்சனை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான ஒரே எனர்ஜிக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக அவங்கள அட்ராக்ட் பண்ணிடுவோம்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஏன் நம்மளோட பர்சனை அட்ராக்ட் பண்ணுற எனர்ஜிக்கு நம்ம வரணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, நம்மளுக்கே தெரியும் ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து நம்ம பர்சன் வேணான்னு சொல்கிறாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம லோ எனர்ஜிக்கு போய்ட்டு அவங்கள ஹை லெவலில் ஸ்பெஷலான ஒரு எனர்ஜியில் வச்சுருவோம். அவங்க கிடைச்சாதான் நம்ம லைஃப் சந்தோஷம், அவங்க கிடைச்சாதான் நம்ம ஹாப்பியாக இருப்போம், அவங்க கிடைச்சாதான் நம்ம வேல்யூபிள் அப்படின்னு ஒரு ஃபீல் கொண்டு வரதுனால தான் நம்மளை லோ எனர்ஜியில் வச்சுட்டு நம்மளுடைய தகுதி, நம்மளுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட் எல்லாத்தையுமே விட்டு இறங்கி போய் அவங்கக்கிட்ட கெஞ்சுறது, ஃபோன் மேலே ஃபோன் பண்ணுறது, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட விசாரிக்கிறது, சோஷியல் மீடியாவில் தேடுறதுன்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களையும் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஸ்பெஷல் எனர்ஜியில் இருப்பாங்க, இங்கே நீங்கள் லோ எனர்ஜியில் இருப்பீங்க. ஸோ அந்த எனர்ஜியை கொஞ்சம் கொஞ்சமாக ஹை எனர்ஜி கொண்டு வந்து ரெண்டு பேருமே ஒரே எனர்ஜி, ரெண்டு பேருமே ஸ்பெஷலுங்கிற எனர்ஜிக்கு வரும்போது நம்ம ரிலேஷன்ஷிப் ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும், ஸ்பெஷலாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருப்பேன். ஸோ நீங்கள் வந்து எப்போவுமே உங்களோட பர்சனை அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஹை லெவல் எனர்ஜியில் இருந்தால் தான் அந்த எனர்ஜி அவங்களுக்கு அனுப்பி அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ இங்கே என்ன தெரிய வருது, ஆட்டோமேட்டிக்காக நம்ம எப்போ ஹை லெவல் எனர்ஜியில் இருப்போம், நம்ம வந்து ரொம்ப வேல்யூபிள், நம்மளுடைய மதிப்பு ரொம்பவே அதிகமானதுன்னு நம்ம உணரும்போது தான் வருவாங்க.
கரெக்டாக? இப்போ எப்படின்னா, எப்போ ஒரு விஷயத்தை நம்ம தேடி போவோம், அது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும்போது தான் தேடி போவோம். அதே மாதிரி தான் நம்மளை ஒருத்தவங்க தேடி வரணும், நம்மளை தேடி வெற்றி வரணும் அப்படின்னா அந்த அளவுக்கு தகுதிகளையும் திறமைகளையும் தன்னம்பிக்கையும் நம்ம வளர்த்துக்கணும். நம்மளுடைய மதிப்பை நம்ம முழுசாக நம்பணும். இதுக்கு ஒரு கதை சொல்கிறேன் பாருங்கள். ஒரு டீச்சர் இருந்தாராம். அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கிட்டேயுமே ஒரு தங்க நாணயத்தை காமிச்சு இது யாருக்கு வேணும் அப்படின்னு கேட்டாராம். அங்கே இருக்கிற எல்லாருமே எனக்கு வேணும்னு கை தூக்குனாங்களாம். அதை வந்து அவர் உடச்சி தூள் தூளாக ஆக்கி இது யாருக்கு வேணும் அப்படின்னு கேட்டாராம். அப்போது அங்கே இருக்கிற எல்லாருமே எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் அவர் வந்து காமிச்சு எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறாராம், இது வந்து நான் இப்போ உடச்சிட்டேன், இது வந்து தூள் தூளாக ஆயிடுச்சு, நசுங்கி போயிடுச்சு, அப்போவும் இதோட மதிப்பு மாறலை, தங்கம்ங்கிறது தங்கமே தான், எந்த நிலைமைக்கு போனாலும் சரி, அதை அடித்து உடச்சாலும் சரி வதக்குனாலும் சரி, அதோட மதிப்பு மாறுறதில்ல, அதனால தான் நம்ம அதை தேடி போகிறோம். அதே மாதிரி தான் வாழ்க்கையில் யார் நம்மளை உதாசீனப்படுத்தினாலும் சரி, ரிஜெக்ட் பண்ணாலும் சரி, நம்மளை அவமானப்படுத்தினாலும் சரி, நம்மளுடைய மதிப்பை நம்ம என்றைக்குமே விட்டு கொடுத்துடக்கூடாது. எப்போவுமே நம்ம ஹை லெவலில் இருக்கணும். நம்மளுடைய மதிப்பை நம்ம உணரும் போது தான் நம்ம ஹை லெவல் எனர்ஜிக்கு வருவோம். ஏன்னா நம்ம ஸ்பெஷல்னு ஃபஸ்ட்டு நம்ம நம்பணும். எல்லா நல்ல விஷயங்களுக்கும் தகுதியானவங்கிறத நம்ம நம்பும்போது தான் நம்ம எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும். போன வீடியோக்குள்ள கூட நான் சொல்லியிருந்தேன், ஒரு டைமண்டை வந்து ஏன் எல்லாரும் தேடி போகிறோம் அப்படின்னா அது உயரமான வேல்யூவாக இருக்கிறதுனால தான். அந்த டைமண்ட் வந்து தேடி நம்மளை தேடி வருது அப்படின்னா அதுக்கு வேல்யூ கிடையாது. அதே மாதிரி தான் நீங்கள் தேடி தேடி போகிறீங்க அப்படிங்கிற வரைக்கும் நீங்கள் தேடி போய்கிட்டே தான் இருப்பீங்க. அது வந்து சேசிங். ஸோ லா ஆஃப் அட்ராக்ஷனை யூஸ் பண்ணுங்கள், ஈர்ப்பு விதியை யூஸ் பண்ணுங்கள், உங்களுடைய மதிப்பை உயர்த்துங்க. அதுக்கு தான் நான் எப்பவுமே நோ கான்டாக்டில் இருங்கன்னு சொல்கிறேன். நோ கான்டாக்டில் இருங்கன்னு சொன்னாலும் நிறைய பேர் இருக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா அதை நம்ப முடியறதில்ல. எங்கே அந்த டைமில் வேற எங்காவது கூட பேசிடுவாங்களோ, வேற எங்காவது போயிடுவாங்களோ, நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்களோங்கிற பயம். அப்போ அந்த பயம் ஏன் வருது? நம்மளுடைய மதிப்பை நம்ம உணராததுனால தான் வருது. நம்ம வேல்யூ நம்ம உணர்ந்தோம்னா எங்கே போயிடுவாங்க, என்னைக்கா இருந்தாலும் நான் டைமண்ட்னு உணர்ந்து என்னை தேடி வந்து தான் ஆகணும்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். அப்போது உங்களை நீங்கள் வேல்யூன்னு நம்பினாதான் உங்களுக்குள்ள நம்பிக்கையே வரும். உங்களுக்கான பர்சன் உங்களை தேடி வருவாங்கங்கிற நம்பிக்கை வரும். இங்கே நம்ம வந்து ஒரு விஷயத்தை எப்போ அடைய முடியும்னு சொல்கிறோம், அந்த விஷயம் நமக்கானது, அதை நம்ம அடைஞ்சிட்டோன்னு நம்ம ஆழ் மனம் ஆழமாக நம்பும்போது அந்த விஷயம் நமக்கு கிடைக்கும்னு நம்புகிறோம். அப்போ உங்களுக்கான பர்சன் எப்போ தேடி வருவாங்க? நம்ம ரொம்ப ஸ்பெஷல், அவங்க நம்ம கூட இருக்காங்க, நம்ம வந்து அவங்கள அட்ராக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு நம்பும்போது தான் அவங்க நம்மளை தேடி வருவாங்க. கரெக்டாக? அப்போது அதை நம்புறதுக்கே நீங்கள் ஸ்பெஷல், நீங்கள் வேல்யூவானவங்கன்னு நீங்கள் நம்பணும். உங்களுடைய சுய மதிப்பை யாருக்காகவும் நீங்கள் விட்டு கொடுக்கக்கூடாது. ஈவன் உங்கள் சுய மதிப்பை நீங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒன்றாவது படிக்கிறோன்னா அதுக்கான மதிப்பு இருக்கும், காலேஜ் படிக்கிறோம் அப்படின்னா அதுக்கான மதிப்பு இருக்கும். அதே மாதிரி தான் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய மதிப்பை நீங்கள் உயர்த்திக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு நாளும் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும், ஒவ்வொரு நாளும் ஹீல் ஆகிக்கிட்டே இருக்கணும். இங்கே வந்து நான் ஃபுல்லாக ஹீல் ஆகி முடிச்சிட்டேன், நான் ஃபுல்லாக க்ரோ ஆகி முடிச்சிட்டேன், எனக்கு எல்லாம் தெரியும்னு யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா Universe வந்து அப்போ தலையில் தட்டி இன்னும் நீ கற்றுக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லி உட்கார வச்சிருவாங்க. ஸோ எப்பவுமே நம்ம கற்றுக்கிட்டே இருக்கோம், எப்பவுமே நம்மளுடைய மாற்றங்களுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும். எது வந்தாலும் நம்ம வேல்யூவை நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. என்ன சேலஞ்ச் வந்தாலும் அதை தாண்டி வரக்கூடிய பவர் எனக்குள்ளே இருக்குது, என்னோட மதிப்பை நான் உணர்றேன், நான் எல்லா விஷயங்களுக்கும் தகுதியானவங்கிறத நம்ம உணரணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பணத்துக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்கன்னு வைங்களேன், 1 கோடி ரூபாய் அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அந்த 1 கோடிக்கு நம்ம தகுதியானவங்கன்னு நினச்சாதானே அந்த பணம் நம்ம கிட்ட வரும்.
இல்லை அந்த 1 கோடி பெருசுப்பா, நமக்கெல்லாம் எப்போ கிடைக்கும், உட்காந்து நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் கிடைக்கும்னா அங்கே ஃபஸ்ட்டு நம்ம மதிப்பையே நம்ம உணரலை. நம்ம மதிப்பை நம்ம உணர்ந்தோம்னா தான் அதுக்கான எனர்ஜி உள்ள மதிப்புள்ள பொருட்கள் நம்மளை தேடி வரும், நம் மதிப்புள்ள விஷயங்கள் நம்மளை தேடி வரும். ஸோ உங்களோட பர்சனை ரொம்ப மதிப்பானவங்க நினைக்கிறதுனால தானே நீங்கள் மேனிஃபெஸ்டே பண்ணுறீங்க. இல்லை அப்படின்னா நம்ம வேல்யூக்கெல்லாம் அவங்க வந்து தகுதியானவங்க இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தா எப்போவும் நம்ம மூவ் ஆன் ஆகிருப்போம். ஆனால் நமக்கான பர்சன் நம்மளை தேடி வரணும்னு நம்ம நினைக்கிறோம்னாலே அவங்க தகுதியானவங்க, ஏதோ ஒரு வகையில் அவங்க கூட அட்ராக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கோலை தெளிவாக செட் பண்ணிட்டு தான் மேனிஃபெஸ்டே இவங்க பண்ண போகிறீங்க. இவங்க நமக்கானவங்களா இல்லை நமக்கு தேவையானவங்களா அப்படிங்கிறத யோசிக்கிறீங்கன்னா நீங்கள் கன்ஃபியூஸ்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள் மறுபடியும் நல்லா கோல் செட் பண்ணிவிட்டு நல்லா யோசிச்சு தான் நீங்கள் வந்து செயலில் இறங்கணும். ஏன்னா மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது கன்ஃபியூஸ்டு எனர்ஜி நம்ம யூனிவர்ஸ் கொடுக்கவே கூடாது. இறங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் 1000 தடவை யோசிக்கலாம். இறங்கிட்டீங்க அப்படின்னா அந்த வழியில் நீங்கள் போய்கிட்டே இருக்கணும், யூனிவர்ஸ் கூட்டிகிட்டு போகிற வழியில் நம்ம போய்கிட்டே இருக்கணும். ஸோ நம்மளுடைய மதிப்பு உயரும் போது தான் யாராக இருந்தாலும் நம்மளை தேடி வருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் வந்து எல்லாரும் என்கிட்ட கவுன்சிலிங் வாங்க கவுன்சிலிங் வாங்க, நான் வந்து உங்களுக்கு சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நான் இறங்கி போய் எல்லாரையும் கூப்பிட்றேன் அப்படின்னா யாரும் வரமாட்டாங்க. இதே வந்து கண்டிப்பாக வருவாங்க. என்கிட்ட வந்து அவங்களோட பிரச்சனையை தீர்க்க வச்சுக்கிறதுக்கான ஞானம் என்கிட்ட இருக்குது. எனக்கு வந்து யூனிவர்ஸ் ஏதோ ஒரு ஞானத்தை கொடுத்துருக்காங்க, அது மூலமாக அவங்கள வந்து நான் நல்லபடியாக கொண்டு வந்துடுவேன், அவங்க லைஃப்பில் ஒரு சக்ஸஸை கொடுப்பாங்கன்னு நான் நம்புறதுனால தான் என்னை நோக்கி எல்லாரும் அட்ராக்ட் ஆகுறாங்க. நான் வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு தான் சொல்கிறேன். அங்கே வந்து யாரையுமே நான் கம்பல் பண்ணல இல்லையா. ஆனால் இது பெய்டு சர்வீசஸ்ன்னு தெரிஞ்சுமே ஒரு அமௌண்ட் பே பண்ணி வராங்க அப்படின்னா என்னோட மதிப்பு, என்னோட ஞானத்தோட மதிப்பு எனக்கு தெரியறதுனால தான் வராங்க. கரெக்டாக? அப்போது உங்களோட வேல்யூவை நீங்கள் உணர்ந்தால் தான் யாராக இருந்தாலும் உங்களை தேடி வருவாங்க. நீங்கள் உங்களுடைய மதிப்பை, உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டுட்டு நீங்கள் இறங்கி போகிறீங்க அப்படின்னா இறங்கி போய்கிட்டே தான் இருக்கணும். ஸோ எல்லாருமே முடிவு பண்ணுங்கள், உங்களுக்கான பர்சன் தான், நீங்கள் அன்பு வச்ச பர்சன் தான். ஆனால் உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டுட்டு, உங்களுடைய சுய மதிப்பை விட்டுட்டு நீங்கள் ஒரு இடத்துல இறங்கி போகணும் அப்படின்னா அது எந்த உறவாக இருந்தாலும் நீங்கள் இறங்கி போகக்கூடாது. ஒரு பவுண்டரி வைக்கணும். எப்போ சுய மதிப்பு உங்களுக்கு அதிகமாகும்? நீங்கள் வந்து இந்த வேல்யூ எனக்கு கொடுத்தீங்கன்னா தான் நான் உங்கள் லைஃப்பில் இருப்பேன். அதாவது வைரத்துக்கு உண்டான மதிப்பை கொடுத்தா தான் அந்த வைரம் நம்மக்கிட்ட வரும். கரெக்டாக? அதே மாதிரி எனக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது, அந்த வேல்யூவை நீங்கள் கொடுத்து எனக்கான ரெஸ்பெக்டை கொடுத்தா மட்டும்தான் நான் உங்கள் லைஃப்பில் இருப்பேங்கிறதுக்கு ஒரு பவுண்டரி வைக்கணும். யார் வேணாலும் என்னை எப்படி வேணாலும் ட்ரீட் பண்ணிக்கலாம், நீங்கள் எவ்வளோ கேவலமாக வேணாலும் பேசிக்கலாம், நான் இருப்பேன்னு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மதிப்பை நீங்களே விட்டு கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். உங்களோட ஆழ்மனம் கதறி அழுகும், நீ ஏன் என்னை மதிக்கலை, அப்போ நீ கேட்குறது எப்படி நான் கொடுப்பேன்னு தான் கேட்கும். அதனால தான் நீங்கள் அழுகிறீங்க ஆட்டோமேட்டிக்காக. கரெக்டாக? அழுதுகிட்டே இருக்கலாம் தான், ஆனால் அதுக்குன்னு வாழ்க்கை ஃபுல்லாக அழுதுகிட்டே இருக்க முடியாது. அழுது ஹீல் ஆகிட்டு உங்களோட வாழ்க்கையை பார்த்து நீங்கள் போய்கிட்டே இருக்கணும். ஸோ கரெக்டான கோலை செட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். உங்களுடைய தகுதியை உயர்த்திக்கோங்க, உங்களோட மதிப்பை உயர்த்திக்கோங்க. நீங்கள் ஸ்பெஷல் அப்படிங்கிறத உணருங்க. அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருங்க, நான் ஸ்பெஷல், நான் யூனிவர்ஸோட ஸ்பெஷல் குழந்தை, ஸ்பெஷல் சன், ஸ்பெஷல் டாட்டர் அப்படிங்கிறது திரும்ப திரும்ப சொல்லுங்கள். உங்களோட மதிப்பை நீங்கள் உணருங்க. உண்மையாலுமே எல்லாருமே இங்கே ஸ்பெஷல் தான். எல்லாருக்குள்ளரையும் தனித்திறமைகள் இருக்குது, எல்லாருக்குள்ளருமே தனியான மதிப்புகள் இருக்குது. அந்த மதிப்பை நம்ம தான் உணரணும். எந்த பொருளாக இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குல்ல. ஒரு மண்ணாக இருக்கட்டும், ஒரு கல்லாக இருக்கட்டும், அதுவும் மதிக்கப்படுற இடத்துல மதிக்கப்படுதில்ல. அந்த மாதிரி நம்மளுடைய மதிப்பு தெரியற இடத்துல நம்ம இருக்கணும். நம்மளை மதிக்கிறவங்களை சுற்றி நம்மளை வச்சுக்கணும், அவங்க கூட தான் நம்ம இருக்கணும். அப்போ தான் நம்மளுடைய செல்ஃப் லவ் இன்க்ரீஸ் ஆகும், செல்ஃப் ரெஸ்பெக்ட் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ நம்ம லைஃப் பார்ட்னர் நம்மளை மதிக்கல அப்படின்னா அங்கே நீங்கள் இருக்கவே கூடாது. என்னானாலும் பரவாயில்ல, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் சீப்பாகவே தான் தெரிவிங்க. கொஞ்சம் ஒதுங்கி இருந்து நீங்கள் உயர்ந்து காட்டுங்க. மற்றது கெரியர், மணி, ஹெல்த் எல்லாத்துலேயுமே உயர்ந்து காட்டுங்க. உங்களை நீங்கள் நல்லா வச்சுக்கோங்க.
கரியரில் முன்னேறுங்க, ப்ரொமோஷன் வாங்குங்க, நல்ல வேலைக்கு போங்க, நல்லா சம்பாதிங்க, அந்த பணத்தை 4 பேர்த்துக்கு கொடுத்து சந்தோஷமாக இருங்க. இந்த உணர்வுகள்லாம் உங்களோட மதிப்பை காட்டும். ஏன்னா கொடுக்குற இடத்துல இருக்கிறவங்களுக்கு மதிப்பு என்றைக்குமே அதிகம், கரெக்டாக? அப்போ நீங்கள் அன்பு அள்ளி அள்ளி கொடுத்தவங்க, அப்போ நீங்கள் தான் அங்கே மதிப்பானவங்க. கொடுக்குறவங்களுக்கு தான் இங்கே வந்து கெத்து. அதை நம்ம உணராததுனால தான் அவங்க நம்மளை லோவாக ட்ரீட் பண்ணுற அளவுக்கு நாம் நடந்துக்கிட்டோம். இங்கே வந்து அவங்களுடைய தப்பு கிடையாது, நம்மளுடைய தப்பு. எப்பவுமே நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, நம்ம வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுக்கு நம்ம தான் பொறுப்பு. நம்ம வேல்யூவானவங்கன்னு நம்ம உணராததுனால தான் தேவையில்லாத இடத்துல போய் நம்ம எதிர்பார்க்குறோம், கரெக்டாக? உங்களுக்கு சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். லாஸ்ட் வீக் என்னோட தங்கச்சி வந்து ஆடி நோம்புக்கு வந்து ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. வந்ததையும் நான் பிக்கப் பண்ண போனேன். வந்தோடனே சொன்ன விஷயம் என்னென்னா, என்னோடய ஸ்லிப்பர் யாரோ எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. யார் எடுத்தாங்க, ஏன் பார்க்கலையா அப்படின்னு கேட்டால், இல்லை ஒரு பாட்டி தான் படுத்துட்டு இருந்தாங்க, அவங்க மட்டும்தான் அந்த கம்பார்ட்மெண்ட்டில் இருந்தாங்க என் கூட, அவங்க தான் எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி விடு போனால் போகுது வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனேன். அவள் போகிற வழி ஃபுல்லாக சொல்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு கர்ட்டசியே இருக்காதா, ஒரு கருணையே இருக்காதா, நான் எப்படி நடந்து போவேன்னு கூட அவங்க யோசிக்க மாட்டாங்களா, எவ்வளோ கஷ்டப்பட்டு நடந்து வரேன்னு தெரியுமான்னு ஃபீல் பண்ணேன். சரி ஓகே இருக்கிறதா விடு, பரவாயில்ல போயிட்டு போகுது விடு அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட்டிகிட்டு போயிட்டேன். மறுபடியும் வீட்டுக்கு போனோடனே அதையே சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்தான், இவங்களுக்கெல்லாம் தோணவே தோணாதா, ஆல்ரெடி அவங்க செருப்பு இருக்குல்ல, நான் எப்படி போவேன், எப்படி நான் நடந்து வருவேன், ஒரு கல்லில் வந்து நான் மிதிச்சிட்டு வருவேன், இதெல்லாம் அவங்க யோசிக்க மாட்டாங்களா, அந்த பாவெல்லாம் அவங்க சந்ததிக்கு தானே போகும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதெல்லாம் யோசிச்சிருந்தா அவங்க எடுத்திருப்பாங்களா, யார்கிட்ட எதிர்பார்க்குறேன்னு ஒரு விவஸ்தை இல்லையா உனக்கு அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ நான் இங்கே எதிர்பார்க்கறது தான் தப்பா, அப்போ அவங்க பண்ணது தப்பு இல்லையான்னு கேட்டா. அவங்க பண்ணது தப்பு தான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் யாருக்கு அவங்கக்கிட்ட எதிர்பார்க்குற விஷயம் தப்பு, இதெல்லாம் அவங்க யோசிச்சிருந்தாங்க, நம்மளால ஒரு பொண்ணு வந்து கஷ்டப்படுவா, இவ கஷ்டப்பட்டு நடந்து போவா, அந்த பாவம்லாம் நம்ம சந்ததிக்கு வரும்னு அவங்க யோசிச்சிருந்தாங்கன்னா அதை எடுத்திருப்பாங்களா? அப்போ யோசிக்காதவங்க இடத்துக்கிட்ட போய் நீ எதுக்கு யோசிக்கிற, எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணுற, எதிர்பார்க்காத, உன்னால் முடியலையா, சரி ஓகே அவங்கள மன்னிச்சு விட்டுட்டு நீ வேலையை பாரு, ஒரு ஸ்லிப்பர் தானே நம்ம வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத சொன்னேன். அதே மாதிரி தான் ஒரு விஷயம் புரியாதவங்க கிட்ட போய் நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அங்கே நம்ம டைம் தான் வேஸ்ட்டு, நம்மளுக்கு தான் கஷ்டம். ஸோ அதுக்கு பதிலாக அந்த விஷயத்தை விட்டு தள்ளிட்டு நம்ம க்ரோ ஆகிட்டே இருக்கலாம், அடுத்த விஷயத்தை யோசிக்கலாம். ஸோ இந்த மாதிரி யோசிச்சு உங்களை நீங்களே வந்து மோல்டு பண்ணிக்கோங்க. ஒரு விஷயம் புரியல அப்படின்னா அவங்களுக்கு புரியிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம், ஓகேவா? ஆனால் அதை வந்து நம்ம போய் பேசி புரிய வைக்கலாம் முடியாது. அதெல்லாம் யோசிச்சிருந்தாங்கன்னா அவங்க நம்மளை விட்டுட்டே போயிருக்க மாட்டாங்க. ஸோ உங்களோட அன்பு புரியலை அப்படின்னா அவங்களுக்கு தான் லாஸ் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உணருங்க. உங்களோட வேல்யூவை நீங்கள் உணருங்க. நீங்கள் வந்து ஒரு கூழாங்கல் இல்லை, சாதாரண கல் இல்லை, டைமண்ட் கல், ஒரு வைரக்கல் அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு உணருங்க. அந்த எனர்ஜி அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக போகிறதுனால ஆட்டோமேட்டிக்காக அவங்க தேடி வருவாங்க. உண்மையாக சொல்கிறேன், நம்ம க்ரோ ஆகணும். இங்கே நம்ம க்ரோ ஆனால் மட்டும்தான் நம்மளுடைய மதிப்பு உயரும். நம்மளுடைய மதிப்பு உயர்ந்தால் தான் யாராக இருந்தாலும் நம்மளை தேடி வருவாங்க. ஒரு தேவை இருக்குது, நிராகரிக்கவே முடியாத சக்தியாக நம்ம மாறுறோம் அப்படின்னா நம்மளை தேடி வந்து தான் ஆகணும். யாராக வேணால் இருக்கட்டும், கடவுள் வந்து நினச்சாங்க அப்படின்னா எந்த உயரத்துக்கு வேணாலும் யாரை வேணாலும் கொண்டு போவாங்க. நம்மளாம் கடவுளோட குழந்தைங்க. ஃபஸ்ட்டு நம்ம அதை உணரணும், நம்ம கூட கடவுள் இருக்கிறாங்கன்னு உணரணும். நம்ம அந்த மனுஷங்க கிட்ட எதிர்பார்க்குறத கடவுள்கிட்டையும் பிரபஞ்சத்துக்கிட்டையும் எதிர்பார்த்து நம்மளுடைய எஃபர்ட்டை போடுறோன்னு வைங்களேன், கடவுளே நம்மளை உச்சத்தில் கொண்டு போய் வச்சிருவாங்க.
நீங்கள் அவங்களுக்கு புரியலையா புரியலையான்னு உட்காந்து ஃபீல் பண்ணுறதுக்கு பதிலாக கடவுளை நேசிங்க, பிரபஞ்சத்தை நேசிங்க, உங்களை சுற்றி இருக்கிற எல்லாரையுமே நேசிங்க. உங்களை தேடி நிறைய அன்பு வரும். நீங்கள் எவ்வளோ ஸ்பெஷல், நீங்கள் எவ்வளோ வேல்யூபிள் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். நிறைய பேர் கவுன்சிலிங் வரும்போது சொல்லுவாங்க, என்னை சுற்றி நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேருக்கு என்னை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க கூடயெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஏன் ஒரு பர்சன் உங்ககிட்ட பேசலன்னு சொல்லி நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க? கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும். அவங்க கூட நிறைய எனர்ஜி நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க, நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் ஞாபகம் வரும் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உங்களை சுற்றி இத்தனை பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நீங்கள் கிரேட்ஃபுல்லாக இருங்க. உங்கள் டைமை யாருக்கு கொடுக்கணுங்கிற சாய்ஸ் உங்ககிட்ட இருக்குது. ஸோ இவங்க கூடயெல்லாம் நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து உங்களோட ஸ்பெசிஃபிக் பர்சனை இக்னோர் பண்ணுவீங்க. அந்த இக்னோரன்ஸை அவங்களால தாங்க முடியாது, அவங்களே ஆட்டோமேட்டிக்காக தேடி வந்துடுவாங்க. ஏன்னா அன்பை கொடுக்குறவங்க எப்பவுமே கெத்தாக இருந்தால் மட்டும்தான் அந்த அன்புக்கு மதிப்பு, இல்லை அப்படின்னா அந்த அன்புக்கு மதிப்பே கிடையாது. ஸோ நம்மளுடைய அன்புக்கு எவ்வளோ மதிப்பு அப்படிங்கிறத நம்ம தான் உணரணும். அதை யார் மதிக்கிறாங்களோ அங்கே நீங்கள் கொடுத்து பழகுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய அன்பு மதிப்பு தெரிஞ்சவங்க தேடி வந்தே தீருவாங்க. உங்களோட ஸ்பெசிஃபிக் பர்சனுக்கும் உங்களுடைய அன்பு தெரியும். ஆனால் நீங்கள் அதை அளவுக்கு அதிகமாக கொடுக்கறதுனால தான் அவங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது. எப்படின்னா, ஒரு தண்ணீர் வந்து வந்துக்கிட்டே இருக்கும், என்ன டைம் வேணாலும் வரும் அப்படின்னா நம்ம எப்போ வேணாலும் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு நினைப்போம். இல்லை இந்த குறிப்பிட்ட டைமில் தான் வரும், இந்த டைமில் பிடிக்க முடியல அப்படின்னா அந்த தண்ணி மறுபடியும் கிடைக்காது, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணணும்னு தெரிஞ்சிச்சுன்னா என்ன வேலையாக இருந்தாலும் வெயிட் பண்ணி நம்ம அந்த தண்ணியை பிடிப்போம்ல. அதே மாதிரி தான் இவங்களுடைய அன்பு ஸ்பெஷல் அப்படிங்கிறது நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சன் உணரணும். அப்போ தான் அவங்க ஆட்டோமேட்டிக்காக தேடி வருவாங்க. ஓகே, இது ரொம்ப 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 ஸ்பெஷலான ஒரு விஷயம், இவங்களுக்கு வந்து நம்ம ப்ரையாரிட்டி கொடுக்கணும்னு சொல்லி அவங்க தேடி வருவாங்க. நம்ம ஆல்வேஸ் அவைலபிளாக இருந்துட்டு அன்பை அள்ளி அள்ளி தெளிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து 10ஓட 11 தான் அது தெரியும். ஸோ நம்மளோட வேல்யூவை குறைச்சிக்கிறது யாருன்னா நம்ம தான். உள்ளே என்ன உணர்றோமோ அதுதான் வெளியில் நடக்கும். ஸோ நீங்கள் உள்ளே வந்து ரொம்ப ஸ்பெஷல்னு ஃபீல் பண்ணுங்கள், ஆள் மனதை நம்ப வைங்க, ரொம்பவே ஸ்பெஷலான வாழ்க்கையை வாழுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் உங்களை தேடி வருவாங்க. எப்போ நீங்கள் உங்களுடைய மதிப்பு தெரிஞ்சு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்கிறீங்களோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பர்சன் உங்கள் முன்னாடி வந்து நிற்பாங்க. உங்களுடைய மதிப்பை நீங்கள் உயர்த்துங்க. கண்டிப்பாக க்ரோ ஆகிட்டே தான் இருக்கணும். ஏன்னா இங்கே நிறைய லெசன்ஸ் இருக்குது. லைஃப் வந்து இதோட முடிய போகிற விஷயம் கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நினச்சிட்டு இருக்க மாதிரி லைஃபுங்கிறது ரொம்ப நாளும் இல்லை, அது கண்ணை மூடி முழிக்கிறக்குள்ளார போயிடும். ஸோ நம்மளுடைய டைம் நமக்கு ரொம்ப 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 ப்ரீசியஸ். ஒவ்வொரு செகண்டையும் நம்ம சந்தோஷமாக அதை பயன்படுத்தணும், சந்தோஷமாக அடுத்தவங்களோட நலனுக்காக அதை பயன்படுத்தணும். ஸோ நம்பிக்கையோட மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள், உங்களுடைய மதிப்பை உயர்த்துங்க. கொஞ்சம் சைக்காலஜிக்கல் ட்ரிக்ஸும் இங்கே ரொம்ப முக்கியம். ரிலேஷன்ஷிப்புக்கு மட்டும் இல்லை, மற்ற எல்லா கோல்ஸுக்குமே. அங்கே வந்து எமோஷனல் இன்டெலிஜென்ஸ்னு ஒன்று இருந்தால் தான் எல்லா கோல்லையுமே உங்களால் பெர்மனன்ட் ஹாப்பினஸை கொண்டு வர முடியும். ஸோ டெம்பரரியாக கிடைக்கிற சின்ன விஷயங்கள் மேலேயெல்லாம் வந்து ஃபோக்கஸை கொடுக்காம பெர்மனன்ட் ஹாப்பினஸ், ரொம்ப ஸ்பெஷலான சக்ஸஸ் மேலே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைஃப் நல்லாயிருக்கும். அதுக்காக சின்ன சின்ன ஹாப்பினஸ் ரொம்ப முக்கியம் தான். அதுக்காக நம்மளுடைய தகுதியை இறக்கிட்டு போய் மதிப்பை இறக்கிட்டு போயிட்டு அந்த சின்ன சந்தோஷம் நமக்கு தேவையில்லைன்னு நான் சொல்ல வரேன். ஸோ உங்களுடைய மதிப்பை அறிஞ்சு நீங்கள் செயல்படுங்க. கண்டிப்பாக பிரபஞ்சம் உங்களை வேறு லெவலில் வச்சுருப்பாங்க. பிரபஞ்சம் நம்ம எல்லாருக்கும் நல்லது மட்டுமே பண்ணுறாங்க. Thank you, thank you, thank you friends, thank you universe.